யாழ்ப்பாணம் துன்னாலை கோவிட் கடவையை பிறப்பிடமாகவும் Canada பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரஞ்சிதம் சிவபாத சுந்தரம் அவர்கள் 14/5/2025 புதன்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை பரமேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான ஆழ்வார் மீனாட்சி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற ஆழ்வார் சிவபாத சுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், இந்துமதி, சாவித்ரி, சாரதா, பிரகலாதன், பானுகோபன், சிவராஞ்சினி ஆகியோரது அன்பு தாயாரும், பாலச்சந்திரன், குணரத்னம், ரவிக்குமார், சோமஸ்கந்தமூர்த்தி, வைதேகி, அனுராதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், மனோரஞ்சிதம், காலம் சென்ற அற்புதமலர், தவமலர், சிவமலர் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற ராசையா, பரம்சோதி, காலம் சென்ற சங்கரப்பிள்ளை, சோதிரூபன் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும், தவசோதி, துளசிதாசன், பிரேம், பிரியதர்சினி, கலையரசி, தவச்செல்வி, அனந்தநாயகி, அனந்த சயனன், தயாளன், சுஜாந்தினி, சயந்தன், சிவானி ஆகியோரது அன்பு பெரியப்பாவும், பாலகுமார், அன்பரசி, சாரங்கன், ஹரிரங்கன், அருண்குமார், மிதுன்குமார், ஜப்ரினா, பிரணவன், சரணியன், பிருந்தவன், சிரஞ்சீவன், லக்ஷ்மி, குமரன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும், ஆர்யா, நேஹா, ஜாஸ் ஆகியோரது பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.